கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற Hosur நகரம் மாநிலத்துடைய முக்கிய பொருளாதார மையமா இருக்கு. இங்க சுமார் ஐநூறு பெரிய தொழிற்சாலைகள், மூவாயிரம் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் செயல்பட்டு வருது. Tata Electronics, Ola, Ather, Simple Energy, T V S Motor Company மாதிரியான பிரபலமான நிறுவனங்களுடைய உற்பத்தி ஆலைகள் இங்கே தான் இருக்கு. இந்த நகரம் வாகனம் மற்றும் மின்சார வாகன உற்பத்தி, மேம்பட்ட உற்பத்தி, சரக்கு போக்குவரத்து மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் ஆகியவற்றின் மையமாக உருவெடுத்திருக்கு. கூடுதலா இந்த நகரம் மலர் வளர்ப்பு மற்றும் தோட்டக்கலை துறையில வலுவான இருப்பை கொண்டிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் அடி உயரத்துல இருக்கு. விஷுவல் கேபிட்டலிஸ்டின் அறிக்கையின்படி ஆண்டுக்கு அஞ்சு புள்ளி முப்பத்தெட்டு சதவீத வளர்ச்சி விகிதத்தோட சர்வதேச அளவில் வளர்ந்துட்டு வர நகரங்கள் பட்டியலில் பதிமூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு Hosur. மேலும் இந்த நகரத்துல மக்கள் தொகையும் சீரா வளர்ச்சி கண்டு வருது. விஸ்வரூபம் கண்டுட்டு வர தொழில்துறை வளர்ச்சி, மக்கள் தொகை பெருக்கம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அந்நகரத்துடைய உள்கட்டமைப்பு வசதிகளை விரிவாக்கம் செய்ய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இந்த நகரத்துல சர்வதேச விமான நிலையம் அமைக்கணும் அப்படின்னு நீண்ட காலமா கோரிக்கை விடுக்கப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல சட்டப்பேரவையில முதல்வர் ஸ்டாலின் உரையாற்றும் போது Hosurல ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல புதிய ஏர்போர்ட் அமைக்க அரசு திட்டமிட்டிருக்கு. அந்த விமான நிலையம் ஆண்டுக்கு மூணு கோடி பயணிகளை கையாளும் விதத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஒரே ஒரு நிபந்தனையால இந்த விமான நிலைய திட்டம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம பெரிய தடை எதிர்கொண்டிருக்கு. Hosurல முன்மொழியப்பட்ட விமான நிலையம் Bangalore விமான நிலையமான கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் மற்றும் பெங்களூரு சர்வதேச விமான நிலைய லிமிடெட் இடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அதுல Bangalore விமான நிலையத்திலிருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல வான்வழி தூரத்துக்கு இருபத்தஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் எந்த ஒரு ஏர்போர்ட்டும் செயல்பட முடியாது அப்படின்னு நிபந்தனை இடம் பிடிச்சிருக்கு. ஸோ இந்த நிபந்தனை தான் Hosur விமான நிலையம் அமைய பெரும் தடையா இருக்கு. தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB Raja ரெண்டு நாள் பயணமா Hosur போயிருக்காரு. அங்க செய்தியாளர்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நீண்ட காலமா நிலுவையில் இருக்கிற கோரிக்கையை நிறைவேற்ற முயற்சிகள் நடந்துட்டு வருது. பல துறைகள்ல குறிப்பா மின்னணு மற்றும் மின்சார வாகனங்கள்ல தொடர்ச்சியான முதலீடுகள் வர்றதால அடுத்த அஞ்சு ஆண்டுகள்ல Hosur குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அனுபவிக்கும். இந்த வளர்ச்சியை நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த விமான நிலையம் முக்கியமானது. இந்த விமான நிலையம் அமையிறது இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, தெற்கு பெங்களூர் வாசிகளுக்கு, குறிப்பா எலக்ட்ரானிக் சிட்டி மற்றும் அதை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பெரிய நிவாரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த திட்டத்துக்கு அரசாங்கம் உறுதுணையா இருக்கும் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்காரு அமைச்சர் TRB Raja. இப்போ விமான நிலையத்துக்கான இடங்களை தேர்வு செய்யற பணி தீவிரமா போயிட்டு இருக்கு. இதுக்காக ரெண்டு சாத்தியமான இடங்களை ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. இப்போ போக்குவரத்து நெரிசல் காரணமா கெம்பகவுடா விமான நிலையத்துக்கு போக ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆகிற அந்த பயண நேரம் கணிசமா குறையும். கெம்பகவுடா விமான நிலையத்திலும் ஏர் டிராஃபிக் குறையும். இது அந்த ஏர்போர்ட்டை பயன்படுத்துறவங்களுக்கு நல்லதுதான். ஸோ இந்த hosur airport அமைக்கிறத பத்தி அமைச்சரே உறுதியாக சொல்லியிருக்காரு. இது சீக்கிரமா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு hosur மக்கள் நம்புறாங்க. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.